ஹாய் குட்டீஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது இரண்டாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம். இந்த இரண்டாம் பருவத்தில் வந்து போன பாதத்தில் வந்து போன கிளாஸில் வந்து 26ஆம் பக்கம் படித்தோமா? இப்போ வந்து 27ஆம் பக்கத்தில் உள்ள பயிற்சி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பாருங்கோ, இதோ உங்கள் வகுப்புக்கான பிறந்த நாள் நினைவூட்டி. ஆங்கில மாதங்களையும் அம்மாதங்களில் பிறந்த நண்பர்களின் பெயர்களையும் எழுதுக. இந்த மயில் இருக்கம்மா, இந்த மயிலில் வந்து இந்த ஆங்கில மாதங்களை எழுதணும். இந்த ஆங்கில மாதங்களை எழுதிட்டு அந்தந்த மாதங்களில் உங்கள் வகுப்பில் வந்து யாரெல்லாம் பிறந்திருக்காங்க அவங்கள பெயரை வந்து நீங்கள் எழுதலாம். இப்போ நம்ம வந்து மாதங்களின் பெயர்கள் எழுதலாமா? வாங்கோ, முதல்ல பாருங்கோ, ஜனவரி, ஜனவரி. இப்போ இதில் வந்து நான் எழுத போகிறேன். நீங்களும் அதே மாதிரி வீட்டில் வச்சு என்ன செய்யணும், உங்கள் புக்கில் அழகாக எழுதணும், சரியா? பாருங்க, பி எப் ரா வ ரி, பிப்ரவரி. மார்ச், மா எர் இச், மார்ச். ஏப்ரல், ஏ எப் ரா எல், ஏப்ரல். மே, பாருமா, மே எப்படி போடணும்? மே. ஜூன், ஜூ என், ஜூன். ஜூலை, ஜூ லை, ஜூலை. ஆகஸ்ட், ஆ ஹ S to, August. September, சே எப் டா எம் ப எர், செப்டம்பர். அக்டோபர், ஆ எக் டோ ப எர், அக்டோபர். நவம்பர், ந வ எம் ப எர், நவம்பர். டிசம்பர், டி ச எம் ப எர், டிசம்பர். சரியம்மா, இப்போ நம்ம வந்து ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரை எழுதிட்டோமா? இதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணணும், இந்த இதுக்குள்ளே எல்லா வட்டத்துக்குள்ளே எழுதிட்டு இந்த மாதங்கள் பிறந்த பிள்ளைங்களோட வந்து உங்கள் வீட்டில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்களுடைய பெயரை, அம்மா அப்பா, உனக்கு தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்டுமார் பேரோட என்ன செய்யலாம், எழுதலாம். அதுக்குள்ளே வாங்கோ. குறுக்கெழுத்து புதிரில் ஆங்கில மாதங்களின் பெயர்களை நிரப்புக. இப்போ பாருங்க, ஒன்று ரெண்டு எழுத்துக்கள் தான் இருக்குது இந்த பாக்ஸுக்குள்ளே, மற்ற எழுத்துக்கள் வந்து இல்லை. நம்ம தான் என்ன செய்யணும், இந்த மேலே நம்ம படித்தோமா அதை வச்சு இதில் நிரப்பணும். மொதல் பாருங்கோ, இதில் ஜ ந வ ரி, ஜனவரி. போட்டுடலாமா? திரும்ப இங்க பாருங்க. பி இப் ப்ர வ ரி, பிப்ரவரி. இப்போ ஜனவரி, பிப்ரவரி எழுதிட்டோமா? அதுக்கடுத்து வந்து இந்த ரெண்டு பாக்ஸ் நம்ம நிரப்பலாமா? இப்போ பாருங்கோ. ந வ எம் வ எர், நவம்பர். இங்கே பாருங்கோ. டி ச எம் வ எர், டிசம்பர். முடிச்சிட்டோமா? இங்கே அதுக்கடுத்து பாருங்கோ. ஜூ என் ஜூன், ஜூலை ஜூலை. இங்கே பாருங்கோ. ஆ எக் டோ ப எர், அக்டோபர். இதில் பாருங்கோ. சே எப் டா எம் ப எர், செப்டம்பர். இப்போ இதை நான் எல்லாம் எழுதுனமா, நீங்களும் என்ன பண்ணணும்? இந்த பாக்ஸுக்குள்ளே அழகாக எழுதி இதை என்ன செய்யணும்? திரும்ப உங்கள் ஒரு சின்ன நோட்டை எடுத்து ஒன்று ஒன்றையும் நாலஞ்சு டைம் எழுதலாம். சரியாம்மா? ஓகே.